கடந்த வருஷம் T N A Wrestling W W E கூட ஒரு சில ரெஸ்லர்ஸ் மூலமா அப்பியரன்ஸ் கொடுத்து ஒரு டை அப் வச்சு இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் N X Tல இருந்து குறிப்பிட்ட ரெஸ்லர்ஸ் T N Aக்கும் T N Aல இருந்து குறிப்பிட்ட ரெஸ்லர்ஸ் N X Tக்கு அப்பியரன்ஸ் கொடுக்கறத பார்த்தோம். இப்போ W W E N X T and T N A partnership அவங்களே அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. ஒரு காலத்துல W W Eக்கு மிகப்பெரிய எதிரியா பார்க்கப்பட்ட T N A இப்போ W W E கூட பார்ட்னர்ஷிப் வைக்க என்ன காரணம்? காரணம் இல்லாம ரெஸ்லிங்ல எந்த விஷயமும் நடக்காது. W C W ஓட வீழ்ச்சிக்கு அப்புறமா N W A wrestling promotion கூட பார்ட்னர்ஷிப் வச்சு ரெஸ்லிங் லெஜெண்ட் ஜெஃப் ஜாரட் தொடங்கின ப்ரமோஷன் தான் டோட்டல் நான் ஸ்டாப் ஆக்ஷன் சொல்லப்படும் T N A. முதல்ல இருந்தே W W Eக்கு அகேன்ஸ்டா இந்த ப்ரமோஷன் தன்னை எதிரியா நினைச்சி பல தவறான கைகள்ல போய் கடைசியாக நஷ்டத்தில் முடிஞ்ச கதை சில பேருக்கு தெரிஞ்சு இருக்கும். T N A Impact அப்புறம் இம்பாக்ட்னு பெயர்களை மாற்றி ஓனர்கள் மாறி இப்போ ஆந்தம் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லப்படும் ஒரு நிறுவனத்தோட கையில இருக்கு T N A. பல பெரிய ரெஸ்லிங் லெஜெண்ட்ஸா உருவாக்கின பல ரெஸ்லிங் லெஜெண்ட்ஸ் கால் பதித்த T N A wrestling W W Eக்கு எதிரியா தன்னை காட்டிக்கிட்ட T N A W C W and E C W மாதிரி இப்போ W W E கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணம்? எதனால இவ்வளவு நாள் கழிச்சு T N A மேல W W Eக்கு இந்த பாசம்? அதுக்கு காரணம் A E W ஓட வளர்ச்சி. என்னதான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தாக்கத்தை உண்டு பண்ண A E W ஆல ஏஷியன் கண்ட்ரீஸ், முக்கியமா W W E ஓட மிகப்பெரிய மார்க்கெட்டா பார்க்கப்படுற இந்தியால அவங்களால இன்னும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண முடியல. இந்தியால யூரோ ஸ்போர்ட்ஸ்ல டெலிகாஸ்ட் ஆகுற A E W நிறைய பேருக்கு இருக்கிறது கூட தெரியாதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில் W W E March மாதம் சோனி டென் ஸ்போர்ட்ஸா விட்டுட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதனால இந்தியால மிகப்பெரிய மார்க்கெட்டான கேபிள் டிவியை இழக்க W W E விரும்பல. முக்கியமா A E W அந்த கேபிள் டிவி மார்க்கெட்டை இந்தியால பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் இந்தியால ஏற்கனவே பிரபலமாக இருக்க T N ஏவை கையில எடுத்து அது கூட பார்ட்னர்ஷிப் பேர்ல தன்னோட கேபிள் டிவி மார்க்கெட்டை இழக்காம பாத்துக்க W W E நினைக்கிறாங்க. முதல்ல பார்ட்னர்ஷிப்னு சொல்லி இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகிட்ட அப்புறம் மொத்தமா T N ஏவை வாங்குறது தான் W W E ஓட மாஸ்டர் பிளான். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லி A E W முடிக்க W W E and T N ஏவும் கை கோத்து இருக்காங்க போல. இதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம தன்னோட வளர்ச்சியில் மட்டும் A E W கவனம் செலுத்தும் பட்சத்துல A E W யாரும் அசைச்சிக்க முடியாதுன்றது தான் இப்போ அவங்க இருக்க நிலைமை. உலகத்திலேயே அதிகம் வருமானம் பார்க்கிற காம்பேட் ஸ்போர்ட்ஸ்ல U F C and W W Eக்கு அடுத்து மூணாவது இடத்துல இருக்கிறது தான் இதுக்கு சாட்சி. ஆரம்பிச்சு ஆறு வருஷம் கூட ஆகாத ஒரு ப்ரமோஷன் இந்த அளவு வளர்ச்சி அடைகிறது அவங்க சரியான பாதையில தான் இது வரைக்கும் போயிட்டு இருக்காங்கன்னு நிரூபணம் ஆகுது. இல்ல A E W லாம் ஒண்ணுமே இல்ல, அது வேஸ்ட். இன்னும் ஒரு வருஷத்துல A E W காணாம போயிடும்னு சொன்னா நான் ஒன்னும் சொல்வதுக்கில்ல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே Wrestling Vaathiய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
The recognized symbol of excellence in sports entertainment.